ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நமது அனைவரின் வீட்டிலுமே அரிசி பானையோ அல்லது அரிசி பையோ கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அப்படி அரிசி பை இருந்தது என்றால் அதை நீங்கள் ஒரு அரிசி பானையாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த அரிசி பானையுடன் சேர்த்து உங்களுக்கு கஷ்டங்களும் அது மட்டுமல்லாமல் உங்களது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காக நீங்கள் இந்த ஒரு செயலை செய்ய வேண்டுமுங்க. அதாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்பதற்கு முன்பாக மகாபெரிவா அவர்கள் அவரது பக்தர்களுக்கு என்ன கூறினார் என்று பார்த்தோம் என்றால், அதாவது நாம் செய்த கஷ்டங்களாகட்டும், அது மட்டுமல்லாமல் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது தீர்வதற்கு இந்த ஒரு செயலை நாம் செய்ய வேண்டுமாங்க.
இருக்கிறார். ஸ்லோகத்தை தூங்கும் பொழுது
குறைந்தது 7 நாட்கள் அரிசி பானைக்குள் இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டு நமது வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் ஒரு இடத்தில் நீங்கள் வைத்து விட வேண்டுமாங்க.
தூங்க வேண்டுமாம். நாளை நாள் பூஜைக்கு படையல் நடக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய
அந்த அரிசி பானை பெரிதாக இருக்க வேண்டும், சிறிதாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அவசியமே கிடையாது.
அனைத்து விதமான அந்த அனைத்துமே குணமாகிவிடும்.
அந்த அரிசி பானையை நீங்கள் மறைமுகமாக வைப்பதற்கு எந்த இடம் வாட்டமாக இருக்கிறமோ அந்த இடத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரிசி பானையை தயார் செய்து கொள்ளுங்கள்.
எனவே நினைத்து கொண்டு நீங்கள் தூங்கும் பொழுது நீங்கள் இந்த செயலையெல்லாம் நினைத்து கொண்டு உங்களது குலதெய்வத்தை நீங்கள் ஆழ்ந்த மனதாக நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூற வேண்டுமாங்க.
அந்த அரிசி பானைக்குள் முதலில் பச்சரிசியை போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். போட்டு வைத்து கொண்டதற்கு அப்புறமாக நீங்கள் அதனுடன் எந்த ஒரு பொருளை சேர்க்க வேண்டும் என்று கேட்டீர்கள் என்றால் அதனுடன் கல்லுப்பை தாங்க நீங்கள் சேர்க்கணும்.
இது என்ன மந்திரம் என்று பார்த்தோம் என்றால் சிவனுக்கு உகந்த மந்திரமான இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது கூறிவிட்டு தூங்குவதால் சிவனின் ஆசி கிடைக்கும்.
அந்த கல்லுப்பை எப்படி சேர்க்கணும் என்கிற வழிமுறையை பார்ப்பதற்கு முன்பாக நம்ம மகாபெரிவா சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
உங்களுக்கு சிவனின் ஆசி கிடைப்பதால் முருகன், விநாயகர், பார்வதி, அனுமன் என அனைவரின் ஆசியுமே உங்களுக்கு கிடைத்துவிடும். சிவன் குடும்பத்தின் ஆசியை உங்களுக்கு கிடைத்து விடுவாங்க.
அப்பொழுதுதான் மகாபெரிவா பற்றிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நீங்கள் பெரிய பெரிய அளவிலான நன்மையானது உங்களுக்கு நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது.
அதாவது மகாபெரிவா அவர்களை சந்திப்பதற்காக ஒரு பக்தர் அவரது மடத்திற்கு சென்றிருக்கிறார்.
எனவே மறக்காமல் நீங்களும் இந்த வீடியோவை பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் தூங்கும் பொழுது தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிவிட்டு தூங்குங்கள்.
அப்பொழுதுதான் மகாபெரிவா அவர்கள் இதனை போன்ற ஒரு வழிபாடானது இருக்கிறது. இந்த வழிபாடை நீ உனது வீட்டில் செய்வதனால் உனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்திலுமே இருந்து நீ விடுபடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது போல மகாபெரிவா அவர்கள் அவரை சந்திக்க சென்ற அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார்.
இந்த மந்திரம் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஒரு மந்திரம் என்ன மந்திரம்? யச ஸ்ரோவாய ஜலாதராய விநாக சஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மைய காராய நம சிவாய என்ற ஒரு நம சிவாய கூடிய இந்த ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக போதிக்க வேண்டும்.
அதனைத்தான் நானும் தற்பொழுது உங்களிடம் கூறப்போகிறேன். அதாவது அந்த அரிசி பானையை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து முதலில் பூஜை அறையில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டுங்க. எடுத்து வைத்து கொண்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவு, அதாவது இதை யார் செய்ய போகிறீர்களோ, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி அளவிற்கு உங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு வரும் தெரியுமா கல் உப்பு.
இதை நீங்கள் போதித்து விட்டு தூங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கால்வாசி பிரச்சனைகளும் அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம்.
அந்த கல் உப்பை எடுத்துக்கொண்டு அதை ஒரு மஞ்சள் துணிக்குள் போட்டு அதை ஒரு மூட்டை போல் கெட்டி வைத்துக் கொள்ளுங்கள். கெட்டி வைத்ததற்கு பிறகாக அதை அரிசி பானைக்குள், அதாவது அந்த கல்லுப்பு மூட்டையே தெரியாத அளவிற்கு நீங்கள் அரிசி பானைக்குள் இதை வைத்து கொள்ள வேண்டுமாங்க.
எனவே இந்த ஒரு மந்திரத்தை உங்களுக்கு முதன் முதலில் கூறுவதற்கு தான் இது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும்.
இதற்கு முன்பாக இதை நீங்கள் பூஜை அறையில் வைத்து சாம்பிராணி புகை, அது மட்டுமல்லாமல் தீபம் ஏற்றி நீங்கள் எதற்காக இதை செய்கிறீர்கள் என அனைத்து விதமான இதையும் நீங்கள் உங்கள் குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அவர்களிடம் வேண்டிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் இதை செய்ய வேண்டுமாங்க.
இதை நீங்கள் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டு ஒரு பிராக்டிஸ் எடுத்துவிட்டு மனப்பாடம் செய்து விட்டீர்கள் என்றால் இந்த ஒரு மந்திரமானது உங்களுக்கே பழக்கமாகிவிடும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு பேப்பரிலோ அல்லது ஒரு நோட்டிலோ நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி எழுதி வைத்துக்கொண்டு இரவு நேரத்தில் மறக்காமல் நீங்கள் தூங்கும் பொழுது இதனை கூறி வாருங்கள்.
இதை 7 நாட்கள் வரை யாருக்கும் தெரியாமல் உங்களது வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அறையிலோ ஏதாவது ஒரு இடத்திலோ நீங்கள் கவனமாக வைத்து விட வேண்டும்.
முடிந்தால் போனில் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்வதும் மிகவும் நல்லதுங்க. அப்படி எடுத்து வைத்துக்கொண்டு இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது போனை அருகில் வைத்து உங்களது உள்ளங்கையை பார்த்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை 3 முறையோ 7 முறையோ 11 முறையோ 21 முறையோ உங்களால் எத்தனை முறைகள் போதிக்க முடியுமோ அத்தனை முறைகள் நீங்கள் வந்து போதித்து கொள்ள வேண்டுங்க.
நீங்களே அதை 7 நாட்கள் வரை திறந்து பார்க்கக்கூடாது. முக்கியமாக அந்த அரிசி பானைக்குள் வெளியில் அது மண்பானையாக அந்த அரிசி பானையை மண்பானையாக இருந்தால் மிகவும் நல்லது. அந்த அரிசி பானைக்கு வெளியில் மஞ்சள் மற்றும் குங்குமத்தினால் அலங்காரம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அரிசி பானையை வெள்ளை துணியோ அல்லது சிவப்பு துணியோ மஞ்சள் துணியோ ஏதாவது ஒன்றை வைத்து கெட்டி வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்படி நீங்கள் போதித்து விட்டு தூங்குவதனால் நாளைய விடியலானது உங்களுக்கான விடியலாக அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம்.
கெட்டி வைத்து கொண்டு உள்ளே கைகள் எதுவும் போகாத அளவிற்கு, தூசிகள் பூச்சிகள் எதுவுமே செல்லாத அளவிற்கு அந்த அரிசி பானையை வந்து நீங்கள் வைத்து கொள்ள வேண்டுங்க.
எனவே மறக்காமல் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் தவறாமல் செய்து பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நிறைய அதிசயங்கள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம்.
அப்படி வைத்துக்கொண்டு அந்த அரிசி பானையை வந்து கெட்டி விட்டு ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள்.
எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள்.
அதற்கப்புறமாக சரியாக 7 நாட்கள் கழித்து காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ நீங்கள் வந்து எடுத்து அதை பூஜை அறையில் வைத்து, அதாவது அதனை வந்து நீங்கள் திறக்கக்கூடாது, திறக்காமலே பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களது வாழ்க்கையும் மேம்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஒரு செயலை நீங்கள் மட்டும் செய்து உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் உங்களுக்கு பிடித்த நபர்கள், உங்களுக்கு தெரிந்த நபர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள்.
வைத்துவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் நினைத்ததை மறுபடியும் வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிவிட்டு அந்த அரிசி பானையுடன் சேர்த்து உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு குளங்களோ கிணறுகளோ இருந்தது என்றால் அங்கு சென்று அந்த அரிசி பானையை தூக்கி போட்டுவிட்டு அப்படியே நீங்கள் திரும்பி பார்க்காமல் உங்களது வீட்டிற்கு வந்துவிட வேண்டுமாங்க.
ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற மகா பெரியவா அவர்கள் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்படி நீங்கள் 7 நாட்கள் கழித்து இந்த ஒரு செயலை செய்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திலுமே இருந்து ஒரு வெற்றியானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்து வாருங்கள். உங்களுக்கும் வாழ்க்கையில் ஏகப்பட்ட நன்மைகள் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை இப்படிப்பட்ட தகவல்களை நீங்கள் மட்டும் கேட்டு வாழ்க்கையில் பயன்பெறாமல் உங்களுக்கு தெரிந்த நபர்கள் அனைவருக்குமே இந்த தகவலை வந்து கூறி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.
7 முறையோ 11 முறைகளோ 21 முறைகளோ உங்களால் எத்தனை முறைகள் போதிக்க முடியுமோ அத்தனை முறைகள் நீங்கள் வந்து போதித்து கொள்ள வேண்டுங்க. இப்படி நீங்கள் போதித்து விட்டு தூங்குவதனால் நாளைய விடியலானது உங்களுக்கான விடியலாக அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே மறக்காமல் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் தவறாமல் செய்து வாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நிறைய அதிசயங்கள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். உங்களது வாழ்க்கையும் மேம்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஒரு செயலை நீங்கள் மட்டும் செய்து உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் உங்களுக்கு பிடித்த நபர்கள், உங்களுக்கு தெரிந்த நபர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற மகா பெரியவா அவர்கள் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.